ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க ஆண்ட பூமி இந்த சங்கரபாண்டியபுரத்திலே. இந்த காளியம்மனும் இந்த கருப்பனும் இந்த முனியாண்டி நொண்டி சோனையா மதுரை பாண்டிமுனி, நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் நாடு ஊரா என்னை பேர் வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. இந்த சாமி ஊரா அன்னைக்கு உருவேத்தின அதே அருளும் வீரமும் குறையாம இந்த ஊர்ல இருக்கா? இருக்கணும். கூப்பிடும் போது அப்படி சாமி ரோசப்பட்டு அப்படி துள்ளி வந்துச்சுன்னா நாட்டு மக்களை நீ காக்கிறேன்னு அர்த்தம். அப்படி கூப்பிடும் போது சுணங்கி படுத்துட்டேன்னா மறு கும்பாசி உன்னை மறுபடியும் வைக்கணும்னு அர்த்தம். உண்மைதான். மனுஷனுக்கு மனுஷனுக்கு போராம்பட்டு செய்வனை வச்சது அந்த காலம். இப்போ இந்த சங்கரபாண்டியபுரம் மட்டும் கிடையாது, நிறையா கிராமங்கள் செழிப்பாக இருக்காங்க. இங்கே மக்கள் நல்லா இருக்காங்க. அங்கே எந்த வசதிக்கும் குறையில்லைன்னா பக்கத்தூர் ஆளுக பார்க்குறாங்க. சங்கரபாண்டியபுரத்தில் ஆளுக பூரா இவ்வளோ வசதியாக இருக்காங்களே, என்ன காரணம்? அங்கே அந்த காளியம்மா தான் அவங்கள காக்குது. அப்போ அதை மறைச்சு கட்டி போடுவான். அதை மறைச்சு கட்டிட்டா ஊர் ஆளுக பூரா சொல்கிறத கேட்பான். இது உண்மை நடந்துக்கிட்டு இருக்கு, அதை இன்னைக்கு உடைக்கிறேன். அதே மாதிரி பொம்பளை ஆளுக வீட்டுக்காரர் நம்மளை வைவார் அடிப்பாருன்னு சொல்கிற பொம்பளை சாமியார் பொம்பளை எந்திரிச்சு போயிரு. நீ பாட்டுக்கு ஆடி போடுவ, எனக்கு அசிங்கத்தனம்னு ஓம் புருஷன் உள்ளே வந்து கம்பை முறிச்சுக்கிட்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி ஆம்பளை ஆளுக செய்தி வீடி கணேசி போயில டிஸ்பிளே உடைக்கிற செல்லாம் வச்சுருந்தா கொடுத்துருப்பான். அன்றைக்கி ஒரு ஆள் முறிஞ்சு போச்சு செய்தி வீடி, எனக்கு ஒரு கட்டு வாங்கி தரேன்னு உள்ளே வந்து நிற்கிறேன். நான் உள்ளே வந்து பெட்டி கடை வச்சு வியாபாரம் பார்க்கல. சாமி துடியாக இருக்கா? இருக்கணும். கூப்பிடும் போது வந்தாத்தே அது சாமி. கூப்பிட கூப்பிட வந்தால் அவன் குடியாரேன் வேறட்ட. சாமி வர்றது எப்படி? கூகுளில் எல்லாரும் கேட்குறீ இல்லை பொம்பளை ஆளுகள்லாம், புளிக்குழம்பு வைப்பது எப்படி? டுபுக் முருங்கைக்காயோட மிதந்து வந்துடும். இந்த சாமி வர்றது எப்படின்னு நான் சொல்லி காமிக்க. நாங்கள் பரம்பரை கோடாங்க. நாங்கள் இந்த உடம்புலே ஒரு விதமான புல்லரிப்பு தன்மை ஏற்படும். இந்த கை முடியெல்லாம் நட்டமாக நிற்கும். உங்களை அறியாமே கண் கலங்கும். அப்படி வந்துட்டா உங்ககிட்ட சாமி இருக்குன்னு அர்த்தம். ஆடி சாமிக்கு வெக்கப்படக்கூடாது. சாமி ஒரு வீட்டில் ஒருத்தர் ஆடுறேன்னா உன்னைய தேடி 10 ஏழை குடும்பம் வந்து உன் காலில் விழுந்து விபூதி வாங்கும். நீ விபூதி வச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதை விட ஒன்றும் எதுவுமே கிடையாது. சாமி அழைக்க போகிறேன். லைட்டாக எக்கோ வை, ரொம்ப வச்சு கெடுத்து விட்டு போயிடாது. லைட்டா ஹலோ ஹலோ போதும். சேதுபதி நாடு, சேது பதினாடு, அஞ்சு சடை பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமை கட்டி காப்பாத்துன என் வெட்டுடையா காளியம்மா என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்சம் சிவகங்கை சீமையை விட்டு இந்த சங்கரபாண்டியபுரத்தில் உள்ள உன் தங்கச்சி காளியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி அரும்பு குறையலடா, பாட்டெங்காலத்திலிருந்து நாங்க நின்று மக்களை காக்குறோம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவில் நீ தரும முனின்னு பேர் வாங்கணும்னப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பால எங்கு புட்டா எ பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. எப்ப நீ குத்த வச்சது மேல மடப்பு நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். இப்ப தங்கி இருப்பது கருப்பாயூரணி. என் பாண்டி முனி கருப்பாயுரணிய விட்டு இந்த நல்ல கிராமத்துல உள்ள காளியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி.
டாய்
12 வருஷம் அது ஒரு காலம் இந்த சங்கரபாண்டியபுரத்தில் நம்ம ஐயாக்க உள்ள காலம். பழைய கிழவங்க உள்ள நாளையில 12 வருஷம் இந்த ஊர்ல பாராமலையிலே பஞ்சம் போகுது. இந்த ஊர்ல கம்மாக்கரை எல்லாம் கல்லு புல்லு மேயுதுடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த ஊர்ல மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க காளியம்மா சாமிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த ஊர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலும் கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. வீரம் பத்தலே இந்த ஊரு சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
அட 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா.
3000 பாட்டுல சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
ஆளுயர விச்சருவா அடா ஆளுயர விச்சருவா அசையாதுடாக்கி நாட்டு என் கருப்பேன் புடியருவா.
கருப்பு,
அந்த மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கிநாடு உனக்கு 18 படிகருப்புன்னு பேரு வந்தது உண்மையானா. கொஞ்ச நேரம் அழகு மலை வனக்காட்ட விட்டு இந்த காளியா தவ கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் எந்திரி. கள்ளியரி நல்ல கம்மாயா நான் பிறந்த கள்ளியரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கொஞ்ச நேரம் கள்ளியரி எல்லைய விட்டு இந்த நல்ல கிராமத்துல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு ஏ பொல்லாத காளி முனி ஐயா நீ எந்திரி.
காளிமுனி ஐயா
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா விளையாடும் உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் முன்னருவா கருப்பு முன்னருவா.
அகண்ட நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா ஆர்ப்பரிக்கட்டா கருப்பு ஆர்ப்பரிக்கும் விச்ச ரூபா சாமி விச்ச ரூபா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, துள்ளி வாடா கருப்பா, துள்ளி வாடா கருப்பா, இறங்கி வாடா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறுதடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான், முன்னிருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
என் ஆட்டுக்குத்தான் என் தண்ணி வச்சான் என் அலறுதுடா என் உன்ன ரூபா கருப்பேன் உன்ன ரூபா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு இணைக்கும் பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரிப்பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.